ஹலோ மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு chinthamani chicken வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதா வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், சிக்கன் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக பார்க்குறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு தேவையான அளவு வந்து என்னென்ன என்ன சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, சோம்பு, அடுத்ததாக வந்துட்டு ஒரு நாலு ஏலக்காயும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. நிறைய வேலைகள், நிறைய பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. வெங்காயம் மட்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கறிக்கு பாதி பாதி அளவுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்துட்டு எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பெரிய வெங்காயம் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கம்மியாக இருந்ததுனால நாங்கள் பெரிய வெங்காயம் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது கூட வந்துட்டு காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து மிளகாய் வத்தல், சிவப்பு மிளகாய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வேகிறதுக்காக வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து வதங்கட்டும் வெங்காயம். ஸோ chinthamani chicken அப்படின்னாலே வந்துட்டு வெங்காயத்தினுடைய ஃப்ளேவர், அந்த மிளகாயினுடைய ஃப்ளேவர், இது ரெண்டும் தான் வந்து ஹைலைட்டாக வந்துட்டு இருக்கும். வேறு எதுவுமே வந்து சேர்க்க வேண்டாம். இது ரெண்டும் சேர்த்து கூட சிக்கன் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணாலே வந்துட்டு போதுமானது, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம க பார்த்து பார்த்து செய்யக்கூடிய சிக்கன் கிரேவியோ சிக்கன் வறுவலோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு திகட்டிடும், ஐயோ இதுக்கு மேலே சாப்பிட முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்துட்டு உங்களுக்கு திகட்டவே திகட்டாது, அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இது கூட வந்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இதையும் வந்து நல்லா வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து வதங்கட்டும். ஸோ இது எல்லாத்தினுடைய பச்சை வாசனை வந்துட்டு போகிற அளவுக்கு வந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கறி வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து கறி வேகிறதுக்காக வந்துட்டு நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கறி வேகணும் இல்லையா, அதுக்காக வந்து தேவையான அளவு தண்ணியும் உப்பும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி போட்டு மூடிடுங்க. இவ்வளோதான். இதில் வந்து நிறைய பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம சேர்க்கலை. ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்துட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றி அப்படியே வந்துட்டு ஒரு கறி, அதாவது ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துடணும். தண்ணியே இருக்கக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா வந்துட்டு தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா வந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். பூவாக அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக வந்துட்டு நமக்கு வந்துட்டு chinthamani chicken வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நம்மளோட சேனல் நிறைய இருக்குது, எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.